ஹாய், நான் கானா சுதாகர். எல்லாருக்கும் தம்பி ஏழுமலை, இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நிறைய சாங்ஸு, நிறைய நாடக குழுலாம் நடத்துகிற நிறைய விஷயத்த அவர் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. அந்த யூடியூப் நேம் வந்து welcome Elumalai. மறக்காமல் அதை பாருங்கள். நிறைய வீடியோலாம் இருக்கும். அழிஞ்சு வர நிறைய கலைகள்லாம் அவர் வந்து வீடியோ ஷூட் பண்ணி அதை போடுறாரு. அவர் இன்னும் நிறைய அதை மெருகேற்றுறாரு. அதனால் welcome Elumalai YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி ஏழுமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அழிஞ்சு வர கலைக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
நான் வரும்போது என்னுடைய அறை அகவை கூட மந்திர பிரதானி ஒருத்தவனை கூட காண.
ஆமா. ஆஹா. ஆமா.
உங்களை வச்சுக்க வேண்டாம் போ.
ஆ வேணாம்.
முசாடு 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 இங்கதானே.
எங்கடா இருக்கிற?
ஹாய்,
ஆ
எங்க எவ்வளவு தேடி தேடிட்டா போ போ போ.
வாடா.
தேடி போயிட்டா போ.
ஏய், முல்லை கடிச்சுக்கிறது நீதானே?
முல்லை கரிச்சு.
என்னடா இது?
போடு, பட்டாசு வெடிக்குது, போடு.
ஏய், சாமியே,
ஐயப்போ.
சாமியே, ஐயப்பா,
சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, சாமியப்பா, சரணமப்பா. ஓய் சாமி, பன்னி மூல கணபதி பகவானே.
ஏய், கன்னி மூலம்.
கன்னி மூல கணபதி பகவானே.
கன்னி முடியாது.
ஆமா.
எங்க ஊர்ல பாட்டு ஒரு பன்னி மூல கணபதி ஓடுது.
ஆ, 13 தான் வரும்.
ஹேய், எப்படி போற?
ஆ, எங்க போற?
ஐயப்ப கோயிலுக்கு.
ஆ.
இதுதான் இருமுடி இருமுடி.
ஆஹா.
சாதாரண போல.
ஆ.
எப்படி போற?
எப்படியா?
குருசாமி பேச்ச கேட்டு அரகாணி போக்கம் போட்டு.
குருசாமி பேச்ச கேட்டு அரகாணி போட்டம் போட்டு.
ஏ குருசாமி பேச்ச கேட்டு அரகாணி போக்கம் போட்டு.
குருசாமி பேச்ச கேட்டு அரகாணி போட்டம் போட்டு.
சபரிமலை போய் நாங்க வந்தோமப்பா.
சபரிமலை போய் நாங்க வந்தோம் அப்பா.
சபரிமலை போய் நாங்க வந்தோமப்பா.
சபரிமலை போய் நாங்க வந்தோம் அப்பா.
சாமிய சரணோ சரகட வரணும்.
சாமிய சரணா சரகட வரணா.
ஐயப்பா சரணோ ஆட்டுக்கறி வரணும்.
ஐயப்பா சரணா ஆட்டுக்கறி வரணா.
பொன்னம்பல வாசா பொறிகடல தாசா.
நம்மள வாசா பொறிகடல தாசா.
சாமியே சாமியே நீ ஐயப்போ.
ஐயப்போ ஐயப்போ சாமியே.
சரணம் போன ஐயப்பா, சரணம் போன ஐயப்பா. ஓ டேய், இது என்னக்கு தெரியுமா?
ஏய், இப்ப எங்க போற அப்புறம்? ஆ, என்னது?
முன்னாடி ஆச்சுங்களா கருவாடு, பின்னாடி ஆச்சு ரெண்டு சாராயம்.
ஆஹா. ஆ.
இந்த சாராயத்தை குடிச்சிட்டு இந்த கருவாடு சாப்பிட்டு 18 படி தெம்பா ஏற போறேன்.
ஆ. ஆஹா. ஏய் ஏய், இதெல்லாம் ஆகுமா ஐயப்பனுக்கு? ஆ.
டேய், அங்க பாட ஒண்ணு அங்க அக்னி கூட எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆஹா.
இதுல நெய்த்தாங்க இருக்கும்.
ஆமா. ஆ.
அதை எடுத்து அக்னி கூடத்துல போட்டுடணும்.
போட்டு.
நான் பழைய துணி அவுத்து பம்பையில அவுத்து விட்டுட்டு புதிய துணிமணி அணியணும்.
ஆஹா. ஆமா.
போட்டுருமா?
ஆ, போடு.
வித்துருமா?
ஆ.
சாமியே
ஐயப்போ
ஐயப்போ ஐயப்போ சரணமப்பா, சாமியப்பா, சரணமப்பா, சாமியப்பா, சரணமப்பா, சாமியப்பா, சாமியப்பா, சரணமப்பா, சாமியப்பா, சரணமப்பா, சாமியப்பா, ஐயப்போ சாமியே, சாமியே, சாமியப்பா, சரணமப்பா, சாமியப்பா, சரணமப்பா, சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, ஆரோமப்பா, ஆரோமப்பா, சாமியப்பா, சரணமப்பா, சாமியப்பா, சரணமப்பா, சாமியே, ஐயப்போ, சாமியே, அல்ல முல்ல, சாமியப்பா, சரணமப்பா, சரணமப்பா, ஆரோமப்பா, ஆரோமப்பா, சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, ஆரோமப்பா, சாமியப்பா.
சபரிமலைக்கு போறாரு.
ஓ சாமியே.
சரணமையப்பா. ஐயோட பிச்சைக்காரரா?
ஏய், யாரா ஏய்
டேய், யாராலு என்ன
ஓ
பஸ் ஸ்டாண்டு குப்பை பொறுக்கிற மாதிரி
பண்றீங்க?
ஏய்,
இருக்கிறாரு.
ஆ.
ஏ எதே தண்டா
குப்பை பொறுக்கிற மாதிரி இருக்குதா திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்ட்ல?
அடியே சக்காலத்து மலை யார் கூப்பிட்டு போடுறாங்க வாங்க. டேய், ஏன் தலைவலி மட்டும் பிரிச்ச?
ஆ. ஆமா.
முன்னே தாண்டு பாரு கோணாமூர்.
ஆ.
அந்த கோணாமூர்ல
ஆ ஆமா.
ஆமா.
ஒரு தலகாணி முட்டி தான் மாதிரி உனக்கு பிரிச்சேன்.
பிரிச்ச.
அந்த தலகாணி முட்டியில 10,000 ரூபாய் பணமும் 1 கிலோ பட்டாணி இருந்துச்சு.
ஆஹா. ஆ. யார் வச்சிருந்தது?
டேய், அதான் மோங்கர் வெளிநாட்டுல இருந்து பொண்டாட்டிக்கு தெரியாம அவங்க அம்மாவுக்கு தெரியாம 10,000 அனுப்பியிருக்கிறான்.
ஆ. ஆஹா. ஆமா. ஆஹா.
அந்த அம்மா வீட்டுல சேர திருட்டு முடுவோன்னு தலகாணி முட்டியில படுத்த வச்சு தலகாணி ஆட்டு பாக்குறது தூக்கி வந்துருச்சு.
ஆ. ஆ. ஆஹா. ஆமா.
நான் போய் தலகாணி பிரிச்ச மாதிரி இந்த 10,000 ரூபாய் பணமும் அந்த 1 கிலோ பட்டாணி வெளியே தெரிஞ்சு போச்சு.
ஆ. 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 ஆ.
இங்க பாரு, மாமியார் மருமகள் ஒரே இடத்துல உட்காந்து ஆட்டு பாக்குறாங்க.
ஆ. பாக்குறாங்க.
இந்த பணத்தை பார்த்த உடனே எனக்கு தெரியாம ஏன் அப்படியே உனக்கு பணம் அனுப்பிடுறேன்னு சொல்லி மாமியார் மருமகள் ஒரே இடத்துல மயிரை பிடிச்சிட்டு உருளுவாங்க.
ஆஹா. ஆ. அது சரி.
அதே மாதிரி இருந்தா ஒரு குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கலான்னு பார்த்தேன்.
ஆ. இப்ப நீ ஒண்ணு சேர்க்கறதுக்காக வந்திருக்க குடும்பத்தை.
ஆமா சரி, இந்த ஊர்ல கவர்மெண்ட் வண்டி வருமாம்மா?
ஆஹா.
திருக்கோளூர் பஸ். ஏய், கவர்மெண்ட் வண்டி வருமா இந்த ஊர்ல? வராது.
வராது.
சரி, நான் கொண்டு போய்
ஆ.
ஏய் ஏய் ஏய்
இதை கொண்டு போய் பம்பையில விட்டுட்டு வரேன்.
ஆ.
எவ்வளவு கூட்டம் வந்து நிக்கிறாங்க ஒருத்தன். ஹலோ.
ஐயப்பா.
ஏய்,
நேற்று தட்டு மூட்டை பக்கத்துல தட்டு மூட்டை
இதெல்லாம் ஓரம் போற காய் சிரிக்க போதா?
ஏய்,
ஐயோ என்ன பர பர ஐயோ
ஏய், ஏய், வாடா.
ஏய் ஏய்
ஏய், ஏய்,
அடே போ சார்.
ஏய்,
அருமையாக இருக்கிறார்.
ஏய், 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 ஏய். பாத்தீங்களா டேய்? நேற்று ஆண்டுல கவனம் இந்த ஒரு ஆடுதை மட்டும் 370 ரூபா வந்துச்சு.
ஏ மின்னிக்கு
பிச்சைக்காரியை கடன் சொல்லிட்டு போகிறாங்க அந்த ஊர்ல. ஐயோ சாமி, ஐயோ.
ஏய்
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். இவர் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார்.
இல்லை ஊருக்காக கொடுத்தார். இவர் ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவர் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை
ஊருக்காக கொடுத்தார்.
ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
அப்படியே நிறுத்து.
என்ன
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக.
ரோசா பூ வாங்க போனேன் பொண்ணுக்கு சூட,
பொண்ணுக்கு சூட,
பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக.
ரோசாப்பூ வாங்க போனேன் பொண்ணுக்கு சூட, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக.
ஏய் ஏய், யாரு பூ? நான் வந்தது யாரு? பூ வாங்க போறேன்.
ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, என் உத்தூர் வாசகனுக்கு ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே.
ஏய், ஐயோ, என்னடா ஏய், என்ன நான் சொல்றேன், இந்த மாதிரி ரத்த கொதிப்பு அது இது எங்க
உங்க அம்மாவை போட்டு நொறுக்கு.
அவனுக்கு ரத்த கொதிப்பு, மகாராஜாவுக்கு ரத்த கொதிப்புனா உனக்கு சூத்து கொதிப்புடா.
நாயமாத்தாலே.
கது முறை தேவடியா நாய் புழுக்கு போகுது
ஐயோ, எங்க
இந்த சப்பு.
ஏய்
ஏய்,
தாய்மார்களே, இன்று இரவு இப்ப இடத்துல இந்த சின்னத்தில் ஓட வந்தேன்.
ஐயா. ஆமா. ஆமா. ஆமா.
என்னோட விளக்கம் ஏதாவது புரியுதா?
தெரியுமே.
என்னோட நாடு என்ன?
தெரியுமே.
ஊர் என்ன?
தெரியுமே.
பேர் என்ன?
ஆ,
ஏதாவது கேட்டா தெரியுமே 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 தெரியுமே.
இப்பதான் வெட்டிய கிளம்புறாப்புல இருக்குதுக்கா.
ஏய்,
ஆ, நீங்க யாரும் தெரியுங்க எனக்கு.
என்னடா?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோளூர் வட்டம் திருக்கோளூர் அருகேமுள்ள திருப்பல பந்தக்கூடிய ஐயா பிறந்த கைமணி.
ஆ ஆ ஆஹா ஆ, அது அங்க போய் அங்க போய் அங்க போய் விடுடா.
குடும்பமா
ஏய் ஏய், யார் மேடா? யார் மேடா?
இந்த சப்பு.
யாராங்க தப்பு தப்புன்ற.
அவன் சந்தையில கருவாடு வித்தவங்க.
ஆமாண்டி, நான் கரோடு இருக்கிறேன்.
ஏய்,
காலையில நீங்க சத்தியமா எல்லாம் பாப்பீங்க. பாரு, அவர் ஓடு, அவர் தான் இருக்கா சாலு.
பாப்பீங்க. ஹாய் மந்திரி, சபை இருக்கிறது.
ஆமா.
இன்று இரவு எதற்காக இந்த இடத்தில் கூடப்பட்டது?
ஆ. திமுற இடத்துல கூடிக்குது சாமி.
என்னடா திமிரு திமிரு அப்படியே, திமிரு திமிரு அப்படியே.
ஏன்
விலைக்கு வாங்குறோம், வெங்காயத்துக்கு வாங்குறோம்,
யாருடா வாங்குற?
சாட்டியால் அடி வாங்குறாங்க.
சாரி, எல்லாரும் நல்ல மகராசெல்லாம் போய் சேர்றாங்க சாமி.
ஆ. ஏய், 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 அப்பா.
அவன்லாம் என்னைக்கு போவானோ தெரியல.
அட பாவி.
நல்ல போயிடுவாரு.
இன்னும் 4 வருஷம் இருந்தா கூட உன் கூடாது உன் கூட்டுவாரு. ஏய், இன்று இரவு இப்பேற்பட்ட சபை கூடி இருக்கிறது யாருக்காக, எதற்காக?
ஓ ஆ ஆமா. ஆ ஏய், அதாவது எது குடிக்கிறாங்க?
ஆ, ஆஹா.
திமுற இடத்துல குடிக்குதுன்னு சபை.
ஏன்டா ஏன்டா திமிரோடா, ஏன்டா திமிரோடா, ஏன்?
ஆமாங்க. கால சென்ற அமையா இருக்குதுன்னு அதோ ஆர்மியில் பணிபுரிந்து ஐயா ரிட்டையர்மெண்ட் ஆன அது அண்ணாமலை அவர்கள்.
ஆ ஆஹா ஆ ஆ ஐயா அவர்கள்.
கால சென்றது சும்மா சொல்றது கடவுள் புண்ணியத்துல 5 பெண் குழந்தைகள், 2 ஆண் மக்கள், நிறைய சொத்து பத்து சம்பாதிச்சாங்க, நிறைய பேர் புகழ் சம்பாதிச்சாங்க, நிறைய சம்பாரிச்சு அவங்க பசங்கள்ட்ட பத்திரமா வச்சிருந்து கொடுத்துட்டு போனாங்க.
ஆஹா ஆ உண்மைதான். ஆண் மக்கள் ஆ சம்பாதிச்சாங்க. உண்மைதான். ஆமா,
அந்த பணத்தை அவங்க பையனு வச்சிருக்க தெரியாம ஆட்டக்காரன்ட்ட 30,000 கொடுத்து வீணா ஐக்கிறாங்க.
வச்சுக்க தெரியாம ஐக்கிறாங்கடா, ஐக்கிறாங்கடா. அவங்க கொடுக்கல உனக்கேடா இங்க சாட்சி, உனக்கேடா சோறு.
திருநாவுக்கரசு, நலந்தானா நலந்தானா உடல உயர நலந்தானா.
ஐக்கிறாங்கடா.
ஏய் நலந்தானே நலந்தானே சாட்டு சூத்தம் நலந்தானே.
போக மாட்டோம்.
ஆ ஆமா.
இப்பேற்பட்ட சபை எதற்காக கூடியிருக்கிறது?
அம்மா இருக்கு முடியல ஐயா அண்ணாமலை ஐயா அவர்கள்.
காலம் சென்ற, ஆமா, உயர் திருவாளர் காலம் சென்ற அண்ணாமலை பேரை பத்தியா?
ஆமா. ஆ ஆமா. ஏ பொண்ணா, ஏ பொண்ணா, என்ன ரெண்டு பேரும் லோட் பண்ணிக்கிறீங்க?
திருவண்ணாமலையில் அனுமதிக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் அண்ணனுடைய பெயர் வகித்த அண்ணாமலை அவர்களுக்கும் காலம் சென்ற அவர் துணையாக இருக்கக்கூடிய கோவிந்தம்மாள் இருவர்களும் சேர்ந்து வாழ்ந்த காலம் போதும் என்று இறைவனடி சேர்ந்திருக்கிறார்கள்.
டேய். ஆமா. அவர்களுக்கும் சரிதான். ஆமா ஆமா. போதும் சேர்ந்துட்டார்.
அதோடு மட்டுமல்ல, இந்த ஊருக்கு மட்டும் அர்ப்பணிக்கிறார், நாட்டுக்காக.
ஆமா ஆமா. ஆ
அதோ நாட்டு எல்லையில் பணிபுரியக்கூடிய ராணுவ வீரராக இருந்து பல அதோ மக்களுக்காக சேவை செய்து நல்ல முறையாக வீடு வந்து ஓய்வு பெற்று சில காலங்கள் இருந்து அதன் பிறகு இறைவனடி சேர்ந்திருக்கின்றார்.
ஆமா ஆமா ஆமா. சரிதான். ஆ வந்த ஆ இருந்து ஆமா
அப்படிப்பட்ட இறைவனடி சேர்ந்த அண்ணாமலை ஐயா அவர்களுக்கு அவருடைய பெற்ற பிள்ளைகள்
ஆமா. ஆ பிள்ளைகள்
ஆண் குழந்தைகள் 2, பெண் பிள்ளைகள் 5, அவருடைய பேர பிள்ளைகளும் அவருடைய உறவினர்களும் அங்காளி பங்காளி அனைவரும் சேர்ந்து அவருடைய பெயரை மீண்டும் இந்த 16 ஆனால் ஈமைக்கடங்களை முடித்து ஜாதக சாமி பா தாயத்து செல்லும்படியான அந்த அண்ணாமலை பதவி அடைய வேண்டும்.
ஆ 5. ஆமா ஆமா. சேர்ந்து ஆ ஆ ஆமா முடித்து சொல்லக்கூடிய ஆமா.
அப்படி என்று இந்த அண்ணாமலை ஐயாவிற்கு எள்ளி தர்ப்பணம் கொடுத்து அதோடு விருப்பம் என்று இன்று ஓரிரு நாடகம் வைத்துள்ளார்கள்.
ஆ ஆமா. சரிதான். ஆ நாடு வைத்துள்ளார்கள்.
அப்படி நாடகம் வைத்துள்ள இந்த ஊரில் இருக்கக்கூடிய அவருடைய பெற்ற பிள்ளைகள், உறவினர்கள், அங்கு பங்காளிகள் நம்ம நாடகத்தை பார்க்க வந்திருக்கிறார்.
ஆமா ஆமா. பிள்ளைகள், உறவினர்கள், பங்காளிகள், ஆமா.
அனைத்து கலா ரசிகர்களுக்கும் மற்றும் நமது நாடக ஆசிரியர் இருக்கக்கூடிய உயர் திருவாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஸ்ரீநந்தர் அதோ ஊரை சேர்ந்த உயர் திருவாளர் ஸ்ரீ சேகராசிரியர் அன்னவர் பற்பாத கமலங்களுக்கும் மற்ற நாடக உங்களுக்கும் அதோடு மட்டுமல்ல, இந்த ஊரில் இருக்கக்கூடிய நாடக திலகனாக இருக்கக்கூடிய உயர்ந்திருவார் அப்பா வேலாயுதம் அப்பா இந்த வேடம் போல 1000 ராவணேஸ்வரன் ஆடி இருப்பாரு.
ரசகலட்சம். ஆ ஆமா ஆமா. ஆட்டம். ஆமா. ஆ ஆமா. சரிதான். ஆமா. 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 அவர்கள் ஆமா.
அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த எல்லையில் நமக்கு இன்னைக்கு ஆட வாய்ப்பு கிடைத்தா, ஆனா அவருக்கும் மற்ற நம்மளோட தம்பி ஆடக்கூடிய இன்னொரு தம்பி பேரு.
ஆமா. ஆமா.
அந்த தம்பிக்கா அது உங்களுக்கா இந்த சின்ன திருவன் அநேக வணக்கம்.
சரிதான். வணக்கம்.
ஆய், என்னுடைய விளக்கம் எப்படி பாபுக்கு
தெரியுமே, சொன்னால் தெரியும். இது
போடுறீங்க, கெட்டிக்காரங்க சீ போடுறீங்க.
அவர் காலையில டீ வாங்கி கொடுப்பாரு, ஒரு கோட்டர் வாங்கி கொடுப்பாரு.
அவரு டீ அவரு டீ வாங்கி கொடுப்பாரு, அவரு கோட்டை வாங்கி கொடுப்பாரு.
நீ என்னடா வாங்கி கொடுப்ப?
போடா டேய், கோட்டை குடிச்ச கைதியில.
என் தந்தையாக கூட பத்திரவாய்க்கா தாய் ஆகிய கை கசியமடிக்கம்.
ஆமா. ஆமா. கை கச வணக்கம்.
நாங்களோ 4 பிள்ளைகள்.
சரிதான்.
ஒரு நாளைக்கு எத்தனை ஜாமம்?
நான்கு.
4 ஜாமம்.
ஆமா.
அந்த 4 ஜாமத்திலே நாங்கள் 4 குழந்தை பிறந்தோம்.
சரிதான். கருவாடு கருவாடு
யாரோ கருப்பாடு சொன்னேன். நான் என்ன சொல்றேன்?
கரெக்டா புடிச்சுக்கிற 10 ரூபா 10 ரூபா.
சங்கராபுரம் சந்திர என்னோட ஊரு என்னுடைய குலாச்சார பரமே சொல்லும் போது கருவாடு இருக்கிறான்பா.
நீ வந்ததுல ஒரே விஷயம் நல்ல விஷயம் மகாராஜா.
எப்படி?
நேற்று ஆட்டு போன மாதிரி அடி அதிகமாகிட்டு உடம்பு ஒன்றும் முடியல.
கொங்கணாபுரம்.
ஆமா, ஊசி போட்டு வந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கட்டி வீங்கி விடுக்குது.
ஆ ஓஹோ, அடில அப்ப நான் என்ன ஒரு ஆள் நினைச்சீங்களா?
நீ அடிச்ச அடியில பூரா கரைஞ்சி பிடிச்சிங்க. இந்த குச்சாயிடுச்சு.
ஹாய், அப்படி இருக்கும்போது இந்த இளங்காடு வண்டிலிருந்து என் தாய் தந்தைகளுக்கு நாங்கள் 4 குழந்தை பிறந்தோம்.
ஓ ஆமா. ஆமா. சரிதான்.
அப்படி பிறந்து சில காலங்கள் வளர்ந்து இப்போது இந்த இளங்காடு பட்டணத்துக்கு நானே அரசன்.
ஆமா. சரிதான். நீங்க அரசன்.
ஆமாடா, எனக்கு எத்தனை தலை தெரியுமா?
எத்தனைங்க?
10 சிரம், 20 கரம்.
10 சிரம், சரிதான்.
அப்படி 10 சிரத்தோடு 20 கரத்தோடு நான் ஆறில் ஒரு கடமை.
சரிதான்.
அப்படி என்னை ஜெயிக்கவோ, என்னை அழிக்கவோ, என்னை ஒழிக்கவோ இந்த உலகில் என்னை விட திறன் பெற்றவன் யாரும் கிடையாது.
ஆமா. சரிதான். ஆமா. ஒழிக்கவோ ஆ. எவனுமே கிடையாது.
அப்படி இருந்தாலும் அதோட பத்தாது என்று என்ன செய்ய தெரியுமா?
ஆமா. ஆமா. ஆ.
ஓ சங்காராசிரே. ஐ, ஓ மகாதேவா. ஐயா, காலை தூக்கியே. ஓ மகாதேவா. ஓ மகாதேவா. ஏய், அப்படி வெள்ளியங்கிரி என்று சொல்ல
நீ நான் உட்காருங்க. ஏன் அப்படி பாரு.
2011 நேத்திரமத்த முக்கள் தாராக பரம கடவுள்.
ஆ. ஆமா.
அதோ திருவண்ணாமலை இருக்கிறது.
ஆ. ஆஹா.
அந்த அண்ணாமலை உண்ணாமலை அமனோடு காட்சி தருகின்ற அந்த வெள்ளியங்கிரி மலை இருக்கக்கூடிய அந்த சிவனை நோக்கி நான் வரம் பெற்றேன்.
ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆஹா.
எப்படி வரம் பெற்றேன்?
எப்படி?
வரம் வாங்குவதற்கு என்னுடைய வலது காலை கீழே உண்டு 20 கரங்களை மேலே தூக்கி அரகரா பரமேஸ்வரா அரகரா பரமேஸ்வரா என்று
ஆஹா. ஆமா. தூக்கி அரோகரா.
தவம் செய்தேன்.
ஆமா.
அந்த சண்டாள பாதகன் என் தவத்திற்கு மெச்சு வரவே இல்லை.
ஆஹா. மெச்சு வரவே கிடையாது.
ஆனா பாதகா, இந்த உலகத்திலே இலங்காபுரி வேந்தன் என்று பெயர் பெற்றவன் இந்த ராவணேஸ்வரன்.
ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா.
அப்படி இருக்க உன்னை பார்ப்பதற்கு உன் மலையை தேடி உன் அடிவாரத்திற்கு நான் வந்திருக்கின்றேனே, இவ்வளவு குரல் கொடுக்கின்றேனே, கத்தரனே கதறனே பாடுகிறனே, எனக்கு காட்சி அளிக்க கூடாதா?
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஆமா. அதான.
அடே சிவனே, அப்படி காட்சி எனக்கு கொடுக்காவிட்டால் இந்த இடத்திலே உயிரை விட்டு விடுவேன்
ஆஹா. ஆமா. விட்டுவே.
அப்படி என்று என்ன செய்ய தெரியுமா?
ஆஹா. எப்படி?
என்னுடைய 20 கரம் இருக்கிறது.
ஆ.
அந்த கரத்திலே ஒரு கரத்தை வெட்டி, என் தலை 10 இருக்கிறது.
வெட்டி. ஆ.
அந்த 10 தலையை வெட்டி, 10 தலையில ஒரு தலையை வெட்டி வீணையாக மீட்டு மீண்டும் துதித்தேன்.
ஆஹா. வெட்டி. ஆஹா. துதித்து.
அரகரா சிவா பரமேஸ்வரா அகிலாண்ட கோடி பிரம்மநாயகா அரோகரா சங்கரா சிவா அப்படி என்று அதோ பய பக்தியோடு என் சிரத்தை அறுத்து என் கரத்தை வெட்டு வீணையாய் மீட்டு அந்த சிவபெருமானை துதிப்பாடுவேன்.
அரோகோ அரோகரா. ஆஹா. ஆ. ஆ. ஆமா. வெட்டி. மீட்டி. ஆஹா.
அதன் பிறகு மனம் இறங்கி எனக்கு வரம் கொடுத்தான் சிவபெருமான்.
ஆ. ஆ. ஆஹா.
எப்படி?
எப்படி?
எனக்கு இந்த உலகத்திலே அழியாத வர வேண்டும்.
ஆ. வேண்டும்.
முதல் வரம்.
ஆமா.
இரண்டாவது வரம், உன் மனைவி இருக்கின்றாரே மகேஸ்வரி, அவளை எனக்கு மனைவியாக வர வேண்டும்.
ஆஹா. ஆ. ஆமா. வர வேண்டும்.
அப்படி என்று இப்படிப்பட்ட வரங்கள் எல்லாம் பெற்று அதனால் அனைத்தையும் வச்சு எனக்கு 4 வரம் கொடுத்தா உன் கையில் இருக்கிற ஆயுதங்கள் அந்த வாழையை எனக்கு கொடுக்க வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ கொடுக்க வேண்டும்.
வச்சிராயம் இருக்கிற உன் கையில அந்த வாழை கொடுக்க வேண்டும் என்று அப்படி என்று வரத்தை பெற்றேன்.
ஆமா. ஆஹா ஆ ஆ கொடுத்து ஆஹா ஆ
அனைத்தையும் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு நான் திரும்பியும் என்னுடைய இலங்காபுரியை நோக்கி ஓடி வந்தேன்.
ஆமா.
அப்படி ஓடி வரும்போது வழியிலே ஒரு கண் தெரியாத குருடன் ஒரு ஆழமான கிணத்திலே ஒரு ஏத்தம் இறைத்து கொண்டிருந்தான்.
ஆ ஆஹா சூழல் ஆஹா ஆமா.
அவனை பார்த்து, டே குருடனே, ஏன் நான் வர வாங்கின திமிரு என்னுடைய ஆணவம் இலங்காபுரிக்கு அரசனாச்சே அப்படின்னு நான் வரும் வழியிலே அவனை பார்த்து, டே குருடனே, நீ ஏத்தம் இறைக்கின்றாயே, இது என்னோட நியாயமான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆஹா ஆமா. ஆ அதான். ஆஹா ஆ ஆ ஆமா. ஆஹா ஆமா.
ஏன் என்று கேட்டான். டேய், எல்லாம் சாலை நல்ல சாலாக வச்சு ஏத்த இறைப்பா, நீ இறைக்கின்ற சாலை ஓட்டையா இருக்குது, 1000 பத்தா இருக்குது, இதுல எங்க தண்ணி வரும், நீ இறைக்கிறது நியாயமாடா அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா எப்படி வரும்? ஆ ஆஹா ஆ ஆஹா அரசர்.
அதற்கு அவன் கேட்டான், டே ராவணேஸ்வரா, நீ ஒரு நாட்டுக்கு அரசன், அந்த சிவனை பார்த்து நீ வரவாங்கிறாயே, நீ மட்டும் நல்ல வரம் வாங்கினார யோக்கியா அப்படின்னு கேட்கறான்.
ஆ அதான். ம் ஆஹா ம்
எப்படி என்னை பார்த்து நான் இறக்கத்தான் தப்புன்னு சொல்றேன், நான் செடி தலைகளை பூணி ஊனி வச்சுக்கிறேன், ஓட்ட சாலை வச்சு இறக்கிறேன், தண்ணி வரலன்னு கேட்கிறிய, ஏண்டா யோக்கியா, நீ போய் அந்த கணவனை பார்த்து வர வாங்கி வருகிறாயே, நீ வாங்கி வர மாட்டேன் நல்ல வரமா ஏன் என்று கேட்ட உடனே நீ வாங்கி வரத்தை முதல்ல சோதித்து பாருடா அப்படின்னு தெரிவித்தான்.
ஆமா. ஆ இறக்கிறேன். கேட்குறேன். ஆ ஆ ஆஹா ஆ நல்ல வரமா? ஆமா. ஆஹா ஆ ஆ ஆ
உடனே பார்த்தான், நீ கேட்டியே, அதோ சிவனுடைய கையில் இருக்கிற வாழை கேட்டாய், அவன் என்ன கொடுத்தான் அவனுக்கு?
ஆமா. என்ன கொடுத்தார்?
மர வாழை கொடுத்துக்கிறான்டா.
ஆஹா
அப்படி அப்புறம் என்ன பார்த்து சொல்லி யோகிக்கான்னு கேட்டியா அப்படின்னு சொல்றான்.
ஆமா. ஆஹா ஆ ஆமா.
அவன் மனைவியை மகியாசினி மனைவியை கேட்டான், அவன் உனக்கு மண்டோதரி கொடுத்துக்கிறான்டா.
ஆ மண்டோதரி கொடுத்துறான்.
எப்படியா மண்டோதரி கேட்டுக்கிறான்.
ஆமா. ஆஹா
இப்படிப்பட்ட வரத்தை நீ வாங்கிட்டு வர நீ யோகிக்கணும், நான் எதிரே என்ன பார்த்தான்.
ஆ அதானே.
உடனே பார்த்து இவன் என்ன அப்படி தெரிவிக்கிறான் என்று என் கையில் இருக்கிற வாழை எடுத்துக்கொண்டு மீண்டும் என் இலங்காபுரி சென்றேன்.
ஆ ஆ ஆமா. ஆஹா ஆமா.
அப்படி செல்லும் பொழுது வழியிலே என் தங்கை புருஷன் இருக்கின்றானே, யாரு?
ஆமா. ஆ
என் தங்கை சூர்பனகை.
ஆ சூர்பனகை.
அவனுடைய கணவன் எதிரே வந்தால் மாமா மாமா என்று வரவேற்பு கொடுத்தார்கள்.
ஆஹா ஆ சென்று ஆமா.
ஏனென்றால் கையில மேலே சென்று வர வாங்கிறானே ராவணேஸ்வரன், அவனுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க வேண்டும்.
ஆ
தார தம்பிட்டு மேல வாத்தியங்களை முழங்க என்னை எதிர்த்து மாலை தாம்பலத்தோடு வந்தான்.
முழங்க ஆஹா ஆ வீசினேன்.
வரும்போது அடே மைத்திரன் என்று நோங்கி வீசினேன். அப்படி வீசிய போது என் கையில் இருந்த வாளால் என் தங்கை புருஷன் தலை அறுந்து விட்டது.
ஆஹா ஆ அருந்து விட்டது. மாட்டு விட்டார்.
அதில் இருந்து என் தங்கை புருஷன் இறந்து என் தங்கை தாலி அறுத்து தவித்துக் கொண்டிருக்கிறது.
ஆஹா ஆ ஆ ஆமா.
ஆனால் என்னமோ காரணம் தெரியவில்லை. என் தங்கையை விட்டவள் கானகத்திலே அண்ணா அபயம், அண்ணா அபயம், அண்ணா அபயம் என்று தெரிவிக்கின்றார்கள்.
தெரியவில்லை. ஆஹா ஆ
அதனால் அதுக்கு முன்னால் என் தங்கை பார்க்க வேண்டாம்.
ஆஹா ஆமா. ஆஹா ஆ ஆ ஆஹா தெரிவிக்க வேண்டும்.
அதற்கு முன்னால் என் மனைவி மண்டோதரியை அழைத்து சில வார்த்தைகள் தெரிவிக்க வேண்டும். சீக்கிரமாக சென்று என் மனைவி ஐயா மண்டோதரி இருந்தால் ராவணேஸ்வரன் கொண்டு போகலாம்.
ஆ ஆஹா ஆ ஆ
ஆயகாசமர்களே இவன் பார்த்தானே ராவணேஸ்வரன் மணியாருக்கு உடனே மண்டோதரி அழைக்க, மண்டோதரி இருப்பார். அவரே கேட்டு.
வர்ற தடையா.